CBI விசாரணை நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்ஐடி நடத்துகிற மாதிரி நடக்காது.
ம்.
அவர்கள் வேறு விதமாக தான் நடத்துவாங்க. இதில் நீங்கள் சொன்னது இல்லாமல் இன்னொன்று வேறு சொல்லிக்கிட்டாங்க. அது யார் சொன்னான்னு தெரில. அது பார்த்து இதில் டிபேட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எஸ்ஐடி இது வரைக்கும் என்னென்ன இன்வெஸ்டிகேட் பண்ணீங்களோ அதெல்லாம் சிபிஐ ஒப்படைக்க சொல்லு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
எஸ்ஐடி விசாரணையை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்குது. இதுக்கு பிறகு இதிலேருந்து தான் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு. ராசா நீ என்ன பண்ணியிருக்க கொடுன்னு வாங்குவாங்க. அதில் என்னென்ன கரெக்டு தப்புன்றதை விசாரிப்பாங்க. இப்போ இவங்க சொன்ன 500 609 இந்த முரண் இருக்குல்ல, ப்ளஸ் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, 3 to 10 தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தோம், இவர் 12 மணின்னு அறிவித்தாங்க, அதனால் காலையில் 7 மணிலேருந்து கூட்டம் திரண்டுச்சு, இவர் லேட்டாக 7 மணிக்கு வந்தார்.
ம். வருது.
அவர் கொடுத்த டைம் தான் வந்திருக்காரு, ஆனால் இவங்க சொல்கிறது லேட்டாக 7 மணிக்கு வந்தாருன்னு. இவர் 1 மணிக்குன்னு போட்டாங்கல்ல, அது தவெக பண்ண தப்பு. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பேச முடியாது விஜயால், 8 நிமிஷம் 7 நிமிஷம் பேச முடியும். அதுக்கு பதிலாக ரோட் ஷோ அதெல்லாம் திரட்டிட்டு வரலாம். அதுக்கு தான் அவர்கள் இதை நம்ம திரும்பி திரும்ப நம்ம சொன்னோம், இந்த வேலை பண்ணாதீங்க. இதை வந்து ஓடி ஒழிஞ்சார அவர்களாம் சேர்ந்து பண்ண வேலை தான் அது. இன்றைக்கி அது தப்பாக போய் நிற்கிது.
ம்.
அப்போது நம்மளாம் என்ன சொன்னோன்னா, நீ பரப்புரைக்கு தானே வர்ற, பிரச்சாரத்துக்கு தானே வர்ற, கூட்டம் போடு, வந்து இறங்குறல்ல திருச்சியில். இப்போ கரூர்னா சேலத்தில் தான் இறங்கணும், திருச்சியில் இறங்குற ரைட்டு, அங்கேருந்து ஒரு ஹெலிகாப்டர் அந்த பக்கத்தில் எங்கேயா கிரவுண்டில் ஹெலிபேட் வச்சு வந்து இறங்கு, பட்டுன்னு வந்துடலாம்.
அங்கேருந்து வந்துடலாம். ம்.
அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5 ஊரில் நீ அட்டன் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆனால் இவர்களுக்கு நோக்கம் அது இல்லை. என்ன பேசுறது, என் மேலே தான் 5 நிமிஷத்துக்கு மேலே மனப்பாடம் பண்ணால் மனசில் நிற்காது, அதனால பிரச்சனை. இன்னொன்று எழுதி கொடுக்கறதுக்கோ எந்த அரசியல் பேசணும் என்ன பேசணும் கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு தெரியாது. அதுடைய இது.